Hi, I am ROCKY Rocky. சில பேரோட சிந்தையில் சில எண்ணங்கள் எழும். அந்த எண்ணங்கள் எழுறது மூலமாக அவங்களுடைய மன அமைதி சீர்குலைஞ்சு போகும். அவங்களுடைய மன அமைதி வந்து செதஞ்சு போகிறதுனால அவங்களுடைய தன்னடக்கம் அப்படின்றதும் சீர்கெட்டு போகும். இப்போ திடீர்னு எழக்கூடிய எண்ணங்கள்லேருந்து பெருவாரியான மக்களுக்கு தன்னை பாதுகாக்கிறது எப்படின்னு தெரியறதில்ல. தன்னை பாதுகாக்கிறது எவ்வளோ முக்கியம்னு அவங்க புரிஞ்சுக்கிறதில்ல. நீங்கள் திடீர்னு எழக்கூடிய எண்ணங்கள் இருக்குது இல்லையா, அந்த எண்ணங்கள் திடீர்னு வர மாதிரி உங்களுடைய மனசுக்கு நீங்கள் அதை பழக்கப்படுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் நீங்கள் பேசவும் கூடாது, அப்படி நடந்துக்கவும் கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி எப்பவுமே அப்படி நடந்துக்காதீங்க. இது அப்படி நடந்துக்கினீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து எவ்வளவு நலிவடைஞ்சிருக்குது அப்படின்றது தான் அது காட்டும். மனசு மேலே எப்போவுமே ஒரு கட்டுப்பாடு வைங்க. என்றைக்குமே மனசுக்கு நீங்கள் அடிமையாகக்கூடாது. அதனுடைய எஜமானனாக தான் நீங்கள் இருக்கணும். உணர்வுக்கும் நீங்கள் தான் தலைவராக இருக்கணும். இது எல்லாமே எப்போவுமே ஒரு எல்லைக்குள்ளே வரையறுத்து இருக்கணும். அந்த எல்லை மீறாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மனசாட்சிப்படி, அதாவது மனசாட்சியோட வழிநடத்துதலோட இருக்கக்கூடிய அறிவு அப்படின்றது இந்த மாதிரியான உணர்வுகளுக்கெல்லாம் ஆட்படாது. ஏதோ ஒரு உந்துதல், ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு வேகம், ஒரு துடிப்பு, இதெல்லாம் இழந்த உடனே அதுபடியே நீங்கள் நடந்துக்கூடாது. அது இழந்த உடனே நிதானமாக ஆய்வு செய்யணும். அதுக்கு பின்னாடி உங்களுடைய மனசில் அதை நிலைநிறுத்தி அதை பற்றி யோசிக்கணும். யோசித்து தேவைன்னா எடுத்துக்கணும், தேவையில்லைன்னா அதை நீக்கிடணும். இந்த வகையில் உங்களுடைய மனசை நீங்கள் அமைதி காத்தீங்கன்னா உங்களுடைய மன உறுதி அப்படின்றது மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். மனம் அப்படின்றது நிறைஞ்ச வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது இந்த பௌதீக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கைக்கு சொல்கிறேன். உதாரணமாக உங்களுடைய மனசில் திடீர்னு ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை வருது. அந்த ஆசை எழுந்த உடனே உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கும். உடனே ஓடி போய் அந்த ஆசையை தீர்த்துக்கிறது, இல்லைன்னா அந்த ஆசைக்கு தடை போட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து, இல்லை தடை போட்டு நிறுத்திடலாம். ஓகேவா? உடனே அந்த ஆசையை வந்து தீர்த்துக்கிறது, இல்லைன்னா அதை தடை போட்டு நம்ம நிறுத்துறது. உடனே அந்த ஆசை மூலமாக கிளர்ந்தெழுந்து அந்த காரியத்தில் இறங்குறது அப்படின்றது எவ்வளவு புத்திசாலித்தனம் அப்படின்றத நீங்கள் நிதானமாக நீங்கள் ஆய்வு செய்யணும். அந்த உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி ஆய்வு செய்யணும். இந்த அணுகுமுறை உங்கள் மன உறுதிப்பாட்டை அதிகரிக்கும். இதே முறையை நீங்கள் எல்லா சூழ்நிலைகள்லையும் பயன்படுத்தணும். இப்போ நிதானம் அப்படின்னு ஒரு ஒரு டேர்ம் இருக்குது இல்லையா, அந்த வார்த்தையை நல்லா பிடிச்சிக்கங்க. இந்த நிதானம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் எப்பவுமே கடைபிடிக்கணும். எந்த ஒரு தருணத்துலேயும் நிதானம் அப்படின்ற அந்த வார்த்தையை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள கூட சொல்லிக்கலாம். நிதானம், நிதானமாக இருக்கணும், நிதானம் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து ஒரு மந்திரம் போல் கூட நீங்கள் ஜபிக்கலாம். எந்த ஒரு தருணங்கள்லையும் உங்களுடைய நிதானத்தை இழக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு பதபதைப்பாக இருக்கிறது, இல்லை ஒரு அங்கலாப்பாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்திடணும். யதார்த்த விஷயங்களுக்கு கூட உங்களுடைய உடல் ரீதியாக இன்பங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா கூட உங்களுடைய வேகம் அப்படின்றத நீங்கள் தவிர்த்திடணும். வேகமாக உடல் இன்பத்தை அனுபவிக்கிறது, வேகமாக யதார்த்தமான காரியங்களில் செயல்படுறது, இதை கூட நீங்கள் தவிர்த்திடணும். இப்போ கடவுளை கண்டறியறதுல மட்டும்தான் உங்களுக்கு அந்த பதபதைப்பு, அந்த அங்கலாய்ப்பு, அப்படி அந்த அந்த வேகம் அப்படின்றது இருக்கணும். அது வேணால் நியாயமாக இருக்கலாம். ஆனால் இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு வந்துருச்சுன்னா அனைத்து விதமான செயல்பாடுகள்லையும் நிதானம் அப்படின்றது அவசியமானது. இந்த வேகம் அப்படின்றத கொஞ்சம் தடுத்து நிறுத்தணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சீராக வெளியேறுற தண்ணீரை தான் நம்ம ஆக்கவினைகளுக்கு அதனுடைய வலிமையை நம்ம பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் நம்ம அணைகள் கட்டுறோம். அடக்கமான வேகத்தோட அளவோட பாயிற அந்த தண்ணியை தான் நம்ம உபயோகப்படுத்த முடியும். அதே தண்ணி ஒரு கட்டற்று ஒரு காட்டாற்று வெள்ளமாக நீங்கள் வரும்போது அதை பயன்படுத்த முடியுமா? அதில் நீங்கள் பாதிக்க தான் படுவீங்க. அதே போல தான் உங்களுடைய எண்ணங்களும். இப்படி எண்ணங்களுடைய வேகத்தில் நாம் மாட்டிக்க கூடாது. அதவே கட்டுப்படுத்தி சீராக நம்ம அந்த எண்ணத்தை வந்து வெளிப்படுத்தினா, அதாவது யோசித்து நமக்கு தேவையா இல்லையான்னு யோசித்து தேவையாக இருக்கும் பட்சத்தில் நிதானத்தோட சீராக அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு அந்த எண்ணங்களால் பயன்கள் மட்டும்தான் விளையும், நன்மைகள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். தீமைகள் அப்படின்றது விளையாது. ஏன்னா தீமைகள் உண்டு பண்ணக்கூடிய அந்த நச்சுக்கள் எல்லாமே நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா, நீங்கள் ஆய்வு செய்கிறீங்க இல்லையா, அப்போவே நீக்கிடுறீங்க. அது நீக்கப்பட்ட பின்னாடி உங்களுக்கு அது நன்மை செய்யக்கூடிய பொருளாக மட்டும்தான் உங்களுக்கு வெளியே வருது. நன்மை செய்யக்கூடிய செயலாக மட்டும்தான் அது அந்த செயல்களை மட்டும்தான் உருவாக்குது. ஸோ இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ திடீர்னு எழக்கூடிய எண்ணங்களில் நாம் எப்படி அமைதியாக இருக்கணும் அப்படின்னா, அந்த எண்ணங்கள் வந்து ஃபஸ்ட்டு வர விடணும். வர விட்டு உங்களுடைய மைண்டில் அதை நிறுத்தணும். நிறுத்திட்டு அதை ஆய்வு செய்யணும். பொறுமையாக கொஞ்சம் சிந்திக்கணும். இது தேவையா தேவையில்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உண்மைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது தேவையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எடுத்து அதன்படி செயல்படலாம். தேவையில்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாம், அது மறைஞ்சு போயிடும். ஸோ இதை தான் நீங்கள் அங்கே பயன்படுத்தணும். திடீர்னு ஒரு எண்ணம் வரும்போது அந்த எண்ணம் வந்த வேகத்திலேயே அதை நம்ம தீர்த்துக்கணும், அதை வந்து செயல்படுத்திடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரச்சனையில் போய் மாட்டிக்குவீங்க. அதனால எண்ணங்களுடைய வேகத்தை மட்டுப்படுத்தி செயல்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.